Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்குங்கிறதா இப்போ பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், தமிழ் வருஷம் சித்திரை 1லேருந்து பங்குனி 31 வரைக்கும் 12 மாதங்களை உள்ளடக்கிய காலம். இந்த 12 மாதங்களை இருக்கக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இந்த விசுவாவசு வருஷத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த தமிழ் வருஷத்தில் முக்கியமான பெயர்ச்சி சித்திரை 31. குறிப்பாக இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு போகிறார். வைகாசி 4ஆம் தேதி, அதாவது குரு பெயர்ச்சியான 4 நாட்கள் கழித்து, இது வரைக்கும் மே இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா மே 18ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த ராகு 5ஆம் இடத்துக்கும், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 11ஆம் இடத்துக்கும் போகிறார். ஏற்கனவே துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ஆக சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இவங்களுடைய பார்வை, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம், அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுங்க. எல்லா கிரகங்களும் சோப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். இப்போ ஒரு கிரகம் தன்னோட இருக்கக்கூடிய இடத்தால் நன்மையை செஞ்சால் அந்த கிரகம் நமக்கு இன்னொரு பாதிப்பையும் செய்யும் தன்னுடைய பார்வையால். இது மாதிரிதான் அத்தனை கிரகங்கள். ஆக நல்லா எல்லா கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது முதல்ல இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ல் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சித்திரை 31ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். முதல்ல 9 அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, துன்பத்திற்கு, வேதனைக்கெல்லாம் சித்திரை 31லிருந்து விடிவு காலம் விமோசனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. நீங்க கும்பிட்ட பலன் வீணாகாது. இயற்கையாகவே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்ல விதமாக அமையும். 1 9ல இருக்காரு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்க்கிறார். இதுதான் இந்த வருஷத்துல நீங்க மிகப்பெரிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் அல்லது அனுகூலம்னு சொல்லலாம். குரு பகவான் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கிற போது அவர் உங்களுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது. ஆக இயற்கையாகவே தெய்வ அனுகூலம். இதனால என்ன அப்படின்னா, வாழ்க்கையில எத்தனை நமக்கு பிரச்சனைகள் இருந்தாலும், அத்தனை பிரச்சனைகள் இருந்தும் நாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஆக நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் இருக்குது. இயற்கையாகவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று, மதத்தின் மேல் ஈடுபாடு, அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்பு, பெரியவர்களுடைய நட்பு, இது அத்தனையும் தொடர்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக இந்த வருஷம் கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு விழுகுது. அங்க அதே இடத்த சனி பகவானும் பார்க்கிறார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே அதுவும் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உள்ள ஸ்தானம். வாழ்க்கையில உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை இருக்கோ அப்பெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த இடம்தான் மூன்றாம் இடம். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணக்கூடிய ஸ்தானம் மூன்றாம் இடம். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கிறாரு. ஆக உங்களுடைய யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்துல மூன்றாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க டெவலப் பண்றீங்களோ, உங்களை அப்டேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில சக்சஸ் பண்ணுவீங்க. அது போல முயற்சி. ஸோ நீங்க லைஃப்ல என்னவாக ஆகணும், உங்களுடைய எய்ம் என்ன, ஆம்பிஷன் என்ன, அதுக்கான உங்களுக்கு நான் ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானிங்கை இப்போ பண்ணுங்க. பிளானிங் பண்ணுறது மட்டுமல்ல, அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமோ பண்ண ஆரம்பிங்க. கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு இந்த தடவை சாதகமாக இருக்குது. வெற்றி உங்கள் கையில் இருக்குது, தெய்வ அனுகூலம் உங்கள் கையில் இருக்குது. உங்களுக்கு தேவை முயற்சி. ஏன்னா அந்த உங்கள் முயற்சி ஸ்தானத்தை யார் பார்க்குறாரு அப்படின்னா சனி பகவானும் பார்க்குறார். சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். அப்ப முயற்சியை குரு பகவான் கொடுத்தா கூட சனி பகவான் காலதாமதப்படுத்துவார். குறிப்பா எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஏன்னா சனி தான் நம்முடைய விஷயங்களை தள்ளி போடக்கூடிய கிரகம். ஆக நாளைக்குங்கிறது இல்லாம இன்னைக்கே இப்பயே உடனே உடனே செஞ்சு பழகுங்க. நீங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு தேடுதல் என்பது அதிகமாக இருக்கும். எவ்வளவுக்கு தேடுறீங்களோ அவ்வளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனை நன்மையாக இருக்கும். நல்லவர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே கலந்துருக்கு. இதே தான் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு மன வருத்தங்கள், போராட்டங்கள் ரெண்டுமே கலந்து இந்த வருஷத்துல இருக்கு. ஸோ நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த காலத்துல வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு மூன்றாம் இடத்தை குருவும் சனியும் பார்க்கறதுனால ஸோ எவ்வளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த காலத்துல ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல்ஸ் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, சொத்துக்கள் கைவிட்டு போகாமல் இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு மூவ் ஆவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இது அத்தனையுமே இந்த வருஷம் உண்டு. நிறைய நீங்க உங்களை அப்டேட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த வருஷம் நிறைய படிப்பீங்க. பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய கோர்ஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டு. உங்களுடைய எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதும் போது ரொம்ப கவனமாக எழுதுங்க. படித்தது அத்தனையுமே சமயத்தில் மறக்க வேண்டிய சூழ்நிலையை சனி பகவான் உண்டு பண்ணுவார். அதனால ரொம்ப கவனம் வைங்க. கோச்சிங் சென்டரில் போய் டெவலப் பண்ணுங்க. இது அத்தனையும் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இது உங்களுக்கு ஒரு பக்கம் மிகப்பெரிய நன்மை. நல்லா பாருங்க, குரு உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்குறாரு. பட் சனி உங்களுக்கு 6ல இருக்கார். 6ஆம் இடம் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள். ஸோ கடந்த காலங்களில் யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ கண்டிப்பாக சனி பகவான் வேலையை கொடுப்பார். ஸோ வேலை இல்லாமல் நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்க மாட்டார். இது சனி பகவான். 6ஆம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் இந்த வருஷம் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலங்களில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒபே பண்ணுங்கள், மரியாதை கொடுங்க. அதே போல் உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்தில் நீங்கள் அவங்களோட இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்க, அவங்களோட ட்ராவல் பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ஜாப்ல நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனாலும் கூட சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு வேலை கிடைக்காம போகாது. சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க மாட்டார். ஏதாவது ஒரு வேலையை கொடுப்பார், வருமானத்தை சம்பாத்தியத்தை உருவாக்குவார், ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டை கொடுப்பார், இன்சென்டிவ் போனஸை கொடுக்கறதுக்கான முயற்சிகளை உருவாக்குவார். இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அது மட்டும் இல்லை, சனி பகவானுடைய பலன் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் அது மட்டும் இல்லை, ஏதாவது ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன், லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் ஒர்க் அவுட் ஆகுமான்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. இதுவும் இந்த காலகட்டங்கள்ல இருக்குது. ஏன்னா சனி பகவான் 6ல இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறார். ஒரு பக்கம் 6ஆம் இடம்னா நோய், கிரானிக்கான டிசீஸ். ஸோ அது உங்களுடைய ஜாதகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும். ஆக எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சனியுடைய தொடர்பு கிரானிக்காக உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைவை ஏற்படுவார். ஸோ இது வரைக்கும் சளித்தொல்லை இருக்கவங்க, ஆஸ்துமா, ஈஸ்னோபிலிய ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களை பிரச்சனை இருக்கிறவங்க, குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்டமல்ல பிரச்சனை, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க அத்தனை பேரும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டர் கவனித்து பார்க்கணும். இந்த காலங்களில் ஏதாவது நீங்கள் சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இம்மிடியேட்டாக பண்ணுங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் சனி பகவானுடைய பார்வை, தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்கி அடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சனி பகவான் உண்டு பண்ணுவார். அதுலேயும் சனி உங்களுடைய 8ஆம் 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ 6ல இருக்காரு, 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். 6ஆம் இடம் என்பது நோய், 8ஆம் இடம் என்பது நோயில் வரக்கூடிய அவஸ்தை, 12ஆம் இடம் வைத்திய செலவுகள். ஸோ இதெல்லாம் பாருங்க, வேலையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் நோயினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் அத்தனையும் கொடுப்பார். ஆக கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்கா ஒரு ஆளுக்கு தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் அல்லது பிரிவு, இது அத்தனையும் செய்வார். அது மட்டும் இல்ல, சனி பகவான் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவை உருவாக்குறது அல்லது டெம்பரரியாக செப்பரேஷன், டிவோர்ஸை உருவாக்குறது, இப்படி எதையாவது ஒரு பிரச்சனைகளை அவர் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். இதுவும் அவருடைய இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளியூரில் இன்வெஸ்ட் பண்ணணும், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அத்தனை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சனி பகவான் உருவாக்குவார். அப்போ 6ல் இருந்து வேலையை கொடுத்தாலும் கூட மற்ற பிரச்சனைகளை எந்த அளவுக்கு உருவாக்குறாருன்னு பாருங்க. இன்னொரு பக்கம் கேது உங்கள் 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடம் நட்பு வட்டாரம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு நண்பர்களாக அமைவார்கள். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேச நண்பர்களால் சகாயம். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு வருவார். 5ஆம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர், டிராவல், இது எல்லாமே இருக்கும். பட் ராகு இருந்தால் யாரெல்லாம் ஸ்பெக்குலேஷனில், யூக வணிகங்களில், கேப்லிங்கில் ரொம்ப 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 கவனம். ஸோ உங்களுக்கு இதில் எல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் கோல்டு பாண்டு வாங்குறது, குறிப்பாக ஷேர்ஸ் வாங்குறது, இதிலெல்லாம் ரொம்ப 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 கவனம். குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறவங்க அத்தனை பேரும் கவனமாக இருங்க. பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இது எல்லாமே டெம்டேஷன், நம்முடைய உணர்வுகளை தூண்டும், நமக்கு வருமானத்தை சம்பாத்தியத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கும். இதிலெல்லாம் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்கள் ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் ஓரளவுக்கு இருக்குது. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் பரவாயில்ல, பிஸ்னஸ் ஓரளவுக்கு லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஃபியூச்சரில் ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. எங்கெல்லாம் பெரிய லெவலில் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் இருக்காரோ நவகிரகத்தில் அவரை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. சிவ வழிபாடு, சிவ தரிசனம், சிவ அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா கும்பிடுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷத்துல தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.